அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்றைய தினம் ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாம். ஆடி மாதத்தில் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை, அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதம் ஆடி பெருக்கு, மைத்ரேய முகூர்த்தம், மூன்று விஷயங்களும் இன்றைய தினம் இருக்குது. ஒவ்வொரு விஷயமா பார்க்கலாம். இன்றைய தினம் ஆடிப்பெருக்கு. ஆடிப்பெருக்குக்கு உண்டான பதிவை ஆல்ரெடி நான் போட்டுட்டேன். இன்றைய தினம் நாம் கங்கை, அதாவது நீரை வணங்க வேண்டிய நாள், காவேரியை நாம் வணங்க வேண்டிய நாள். எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னு ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன், அதில் நீங்கள் பார்த்துக்கங்க. இன்றைய தினம் நாம் எது செய்தாலும் அது மல்டிபிள் ஆகும், அதாவது பெருகும். அதனால் நல்ல ஒரு தான தர்மங்களை செய்தால் அதனுடைய புண்ணியம் இவ்வளவு அப்படின்னு நம்மால் அரிதிட்டு கூற முடியாது. அதனால் இன்றைய தினம் முடிந்தவரை தானங்களை செய்வதை நாம் பார்க்கணும். நம்மால் என்ன முடியுமோ. இப்போ பெண்கள் பார்த்திங்கன்னா மஞ்சள், குங்குமம், தாலி சரடு, பூக்கள், இந்த மாதிரி தானங்களை மேற்கொள்ளலாம். அதனால் இன்றைய தினம் முடிந்தவரை தானம் செய்யுங்கள். அதாவது பசியால் வாடுகின்றவர்களுக்கு அன்னத்தை இன்றைய தினம் தானம் செய்யுங்கள். அடுத்து மைத்ரேய முகூர்த்தம். இன்றைய தினம் மதியம் 1:46 இருந்து 4:04 வரை, அதாவது இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை 3ஆம் தேதி மாலை 1:46 இருந்து 4:04 வரை இந்த மைத்ரேய முகூர்த்தம் இருக்கின்ற காரணத்தினால அந்த நேரத்தில் கவரில் பணம் வச்சுட்டு கொஞ்சமாக பச்சை கற்பூரம் போட்டு கடன் அடைந்து விடணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கோங்க. அடுத்து இன்றைய தினம் மாலை நேரத்தில் கிராம தெய்வம் கோவிலுக்கு சென்று அங்கு கிராம தெய்வத்திற்கு வழிபாடுகளை மேற்கொண்டுட்டு வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பெரியவாச்சரணம்.